திருமண தகவல் மையத்தோட முக்கியமாக வேலை என்ன தெரியுமா? உங்களை ஏமாத்துறது, உங்களை நம்ப வைக்கிறது, உங்கள் காசை சுரண்டுவது, இதுதான். இன்னொரு குரூப் இருக்கான், பேப்பரில் போடுவான், இந்த பெண் இருக்குது, அந்த பெண் இருக்குது, அந்த பெண் இருக்குது, இவங்களுக்கு மறுமணம் முடிக்கணும், இவ்வளோ சொத்து சுகம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வரனை பொண்ணை பார்க்கணும், டீட்டெயில் வேணும் அப்படின்னா 1000 ரூபா கட்டு, 2000 ரூபா கட்டுன்னுவான். இப்படி மிகப்பெரிய மாஃபியா வந்து இப்போ திருமண விஷயத்தில் அலையிறாங்க. ஒரு 10-15 வருஷமாக இந்த நிலை நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இதை யாருமே தட்டி கேட்குறாப்புல தெரியலை. இவங்களால தான் இன்றைக்கி 90 கிட்ஸுகளுக்கு கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆனவங்களுக்கும் டைவர்ஸ் அதிகமாகுது. காரணம் என்னென்னா, ஏமாற்றி திருமணம் பண்ணி வைக்கிறதுல இந்த திருமண மையங்களுடைய வேலை மிக பெருசாக இருக்குது. கேட்டால் தகவல் மையம்ன்ற பேரில் தப்பிச்சுக்கிற பார்க்குறாங்க. யாரும் இவங்க மேலே வழக்கு போடுறதில்ல. சரி, நம்மளுக்கு இவங்களை சரி பண்ணுறது நம்ம வேலை இல்லை. ஆனால் சனாதன ரிஷி மகாசபா இதை பார்த்துக்கிட்டு இருக்க விரும்பலை. இலவசமாக திருமண தகவல் மையமாக இல்லாமல் திருமண சேவை மையமாக நடத்த முடிவு பண்ணியிருக்கோம். திருமணம் ஆகாதவங்களுக்கும் சரி, மறுமணம் செய்ய போகிறவங்களுக்கும் சரி, கட்டணம் வாங்குகிற நோக்கம் இல்லை. எல்லா சேவையுமே இலவசமாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். இலவசமாக கொடுத்தா தான் சரியாக செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் இலவசமாக செய்யணும் அப்படின்னா நாங்கள் இலவசமாக செய்ய தயாராக இருக்கோம். யாரும் அலுவலகத்தை இலவசமாக கொடுத்துட மாட்டாங்க, கணிப்பொறி இலவசமாக கொடுத்துட மாட்டாங்க, வண்டிக்கு பெட்ரோல் இலவசமாக பெட்ரோல் போட்டுற மாட்டாங்க. இதை எல்லாம் யார் புரிஞ்சுக்கிறணும்னா, யாருக்கு இலவச சேவை பண்ணுறோமோ அவங்க முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அதை புரிஞ்சுக்கிட்டு போய் பல லட்சங்கள் ஏமாத்திருக்கீங்க மேட்ரிமோனியில். இங்கே உங்களை ஏமாற்ற போகிறதில்ல, உங்களை காப்பாற்ற போகிறோம் நாங்கள் தான். இந்த 15 வருஷ நிலையை மாற்ற போகிறோம். அது சாதுக்கள் சங்கன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்க சொத்து சேர்க்கறவங்க நோக்கம் கிடையாது. மக்கள் தொண்டை மகேசன் தொண்டு அப்படின்றத உயிர் மூச்சை கொண்டு வாழக்கூடியவங்க தான் சாதுக்களும் ரிஷிகளும். அப்படிப்பட்ட சனாதன ரிஷிகள் மகாசபா உங்களுக்காக, உங்களுடைய நன்மைக்காக இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. இது வந்து ரிஷிகள் சபையோட வேலை கிடையாது. இருந்தாலும் கலாச்சாரம் ஒரு தனி மனிதனோட கல்யாணத்தில் தான் அடங்கியிருக்கின்ற உண்மையை உணர்ந்தவங்க. அதனால் இந்த ஆடியோவை கேட்குற திருமணம் ஆகாதவங்க, மறுமணத்துக்கு தயாராகிறவங்க எல்லாம் முதல்ல வந்து உங்கள் ஜாதகத்தோடு வந்து பதிவு பண்ணுங்கள். நேரடியாக வாங்க முதல்ல, இல்லை ஃபோனில் கூட பேசுங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறோம். கடமைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம், 2 பேரும் விசாரிப்போம்.
ரெண்டு பேரில் யார் பொய் சொல்கிறாங்க தெரிஞ்சாலும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம். தப்பு பண்ணுவது மனுஷ இயல்பு. தப்பு கல்யாணம் முன்னாடி என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் அதை ஒத்துக்கோ முதல்ல. அதை உண்மையை சொல்லிவிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணு, அதை சொல்லிவிட்டு நாலாவது கல்யாணம் கூட பண்ணு. அப்போ தான் நீ திருந்த வாய்ப்பு கிடைக்கும். தப்பை ஏற்றுக்கிறவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட நம்ம போக முடியாது. இதுதான் பல்வேறு திருமணங்களும் சரி மறுமணங்களும் சரி விவாகரத்தில் முடிகிறது மட்டும் இல்லை, வில்லங்கத்துலேயும் முடிஞ்சிருது, கொலைகள்லேயும் முடிஞ்சிருது. பார்க்குறோம், பல பேர் வாழ்க்கையே பாழாக போயிடுது. இந்த நிலையை சனாதன ரிஷி மகாசபா நிச்சயமாக மாற்றும். உங்கள் வாழ்க்கையில் மலர்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். அதுக்கு நான் 200% உறுதி சொல்கிறேன். பேரன்புடன் உங்கள் கேஜி.